இன்றைய தியானம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும். யோபு எட்டு ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபுவினுடைய வார்த்தைகளுக்கு பிரதியுத்தரமாக அவனுடைய சிநேகிதன் சொல்லும்போது, உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். யோபு ஒன்றாம் அதிகாரத்திலே அவன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான் என்று சொல்லி நீங்கள் யோபு ஒன்று மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம். கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவன் அவன்தான். ஆனா அதே அதிகாரத்துல ஒவ்வொன்னா எல்லாவற்றையும் இழந்துட்டார், எல்லாத்தையும் இழந்துட்டார். சொத்துக்களை இழந்தார், மிருக ஜீவன்களை இழந்தார், பெற்ற பிள்ளைகளை இழந்தார், மனைவியும் அவரும் மாத்திரம் இருக்கிறாங்க. அதன் பிறகு அவருடைய சிநேகிதர்கள் அதை கேள்விப்பட்டு அவரை பார்க்க வந்தாங்க. சில நாள் துக்கித்து அமைதியா இருந்தாங்க. அதன் பிறகு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க வாயில சொல்றாங்க, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். சம்பூரணமாய் இருந்ததா? யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் யோபின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல பிரியமானுள்ளே, தொடர்ந்து பதினாறு பதினேழு வசனத்தில், இதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவினுடைய முன் நிலைமையை பார்த்தவங்க இப்ப பின் நிலைமையும் பார்க்கிறாங்க. அவன் எப்படி கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று. துவக்கம் அற்பமாயிருந்தது, முடிவு சம்பூரணமாயிருந்தது. இந்த காலையில இந்த வசனத்தை என்னோடு சேர்ந்து தியானிக்கிற நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் சம்பூரணமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கரங்களை உயர்த்தி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பிரியமானவர்களே, சாலமோன் எழுதின நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, நீதிமான்களுடைய பாதை நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப நம்முடைய பாதைகள் எல்லாம் நீதிமான்களுடைய பாதையாய் இருக்கணும். அப்படி இருக்கும் என்றால் நடு பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல நம்முடைய பாதைகள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, நீங்க சகரியாவின் புத்தகம் நான்காம் அதிகாரத்துக்கு நேராய் வருவீர்கள் என்று சொன்னால் பத்தாம் வசனத்திலே அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றார். செருபாபேலை பார்த்த கண்கள் இந்த காலையில என்னையும் உங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறது. நம்மள அற்பமா பார்க்கலாம், அற்பமான ஆரம்பமா இருக்கலாம், ஆனால் நம்முடைய முடிவு சம்பூர்ணமாய் இருக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம உள்ளத்துல ஒரே ஒரு ஆசை இருக்கணும், கர்த்தாவே எங்களுடைய பாதைகள் நீதிமான்களுடைய பாதையாய் இருக்கணும், எங்களுடைய பாதைகள் யோபுவை போல உத்தமமாய் இருக்கணும், பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு வாழ்க்கையா இருக்கணும், கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் எங்களுக்குள்ள இருக்கணும். ஆண்டவரே, நாங்கள் பரிசுத்தமாய் வாழணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனத்தில் சொல், உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான், இல்லாதவன் எவனோ அவனிடத்தில் உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும் என்று சொல்லிட்டு அதே மத்தேயு பதிமூன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனத்திலே சொல்லுகிறார், பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு மனுஷன் எடுத்து தன் நிலத்தில் விதைத்தான். அது சகல விதைகளிலும் சிறிதாயிருந்தும் வளரும்போது சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க ஒரு மரமாகும் என்று சொல்லி. கர்த்தருடைய பிள்ளைகளே, சிறிய ஒரு கடுகுதான், ஆனா அது விதைக்கப்பட்ட பிறகு அது வளரும் போது சகல பூண்டுகளிலும் அது பெரிதாகும், ஆகாயத்து பறவைகள் எல்லாம் அதன் கிளைகளில் வந்து அடையத்தக்க ஒரு மரமாகும் என்று இயேசு சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திலே நம்ம வளர்ந்து பெருகத்தக்கதாக நம்மை நாம் அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாகவே நம்முடைய முடிவை எல்லா மக்களுக்கு முன்பாக சம்பூரணமாக ஆசீர்வதித்து தருவார். நன்றி செலுத்தி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு எட்டு ஏழு, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்ற வசனத்தின்படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய முடிவும் சம்பூர்ணமாய் இருக்கத்தக்கதாக ஆசீர்வதிக்க வேணுமாய் ஜெபிக்கிறப்பா. எதை இழந்திருந்தாலும் தயவு செய்து ஆண்டவரே, யோபுவின் தேவனே, யோபுவை போல நீதிமான்களாய் வாழ, உத்தமமாய் வாழ, ஆண்டவரே தேவனுக்கு பயந்து வாழ, பொல்லாப்புக்கு விலகி வாழ அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இழந்த எல்லாவற்றையும் முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமையை ஆசீர்வதித்தீரே யோபுவுக்கு, அதே போல ஆசீர்வதித்து உடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தீர்க்காயுளை கட்டளையிடும் அப்பா, பலவீனங்களை மாற்றி போடும் அப்பா. தயவு செய்து ஆண்டவரே, அற்பமான ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை ஆண்டவரே முடிவு சம்பூர்ணமாய் இருக்கத்தக்கதாக எங்கள் கர்த்தருடைய ஏழு கண்கள் எங்கள் கரங்களை நோக்கி பார்க்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையை நோக்கி பார்க்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.